வீட்டிற்குள் பதுங்கிய எடப்பாடி மகிழ்ச்சியில் ஓபிஎஸ். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பிரிந்து போன தலைவர்கள், அதாவது அதிமுகவிலிருந்து பிரித்து விடப்பட்ட நபர்கள் மறுபடியும் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் தொண்டர்கள் அனைவரும் விருப்பப்பட்டிருக்கிறாங்க. அதிலுமே எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்தால் நம்மளுடைய மரியாதைகள் என்பது குறைக்கப்பட்டு விடுமோ, சசிகலாவின் பின்னால் நாம் அடிமையாகி விடுவோமோ, அல்லது ஓபிஎஸ்ஸின் பின்னால் நாம் ஓபிஎஸ்க்கு கீழ் இறங்கி விடுவோமோ, ஓபிஎஸ்க்கு அடிமையாக்கப்படுவோமோ அப்படிங்கிற பயத்தினால்தான் எடப்பாடி பழனிசாமி இன்று வரையுமே அவர்கள் வெளியேற்றப்பட்டவர்கள் வெளியேற்றப்பட்டவர்கள் தான், அவர்களுக்கும் அதிமுகவிற்கும் எந்த ஒரு சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கு. இப்ப அதிமுக ஓபிஎஸ் அவர்கள் வெளியேற்றப்பட்டதிலிருந்து, அதாவது சசிகலா அம்மையார், ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இந்த மூன்று நபர்களுமே அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட பின்பு பார்த்தீங்கன்னா பத்து சதவீதமான வாக்குகளை இழந்திருக்கு. எப்படி இழந்திருக்கிறது? பத்து சதவீதம். முதல்ல நாற்பது சதவீதமான வாக்குகள் என்பது அதிமுகவிற்கு இருந்தது. இப்ப முப்பது சதவீதம் இருபத்தி எட்டு சதவீத வாக்குகள் மட்டும்தான் அதிமுகவிற்கு இருக்கு. அப்ப அங்க இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தா பிரிவினை என்பதுதான் பிரச்சனை. ஒரு புறத்திலே ஓபிஎஸ், சசிகலா, டிடி இருக்கிறாங்க, இன்னொரு புறத்திலே எடப்பாடி பழனிசாமி. இவர்கள் மூ நால்வருமே ஒன்று சேர்ந்தால், ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய வேலைப்பாடுகளை செய்ய ஆரம்பித்தால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக கைவசம்தான் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அனைவரும் ஒன்று சேர்ந்தால் திமுகவிற்கு பிடிக்காது, திமுகவிற்கு பல பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் அவர்கள் ஒன்றிணையக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி எஸ்பி வேலுமணியின் மீதும் சரி, வைத்தியலிங்கத்தின் மீதும் வழக்குகள் போட்டு சரி, இந்த பிரச்சனை எல்லாமே ஒரு புறம் இருந்தாலுமே வீட்டுக்குள்ளே பதுங்கி விட்டாராம் எடப்பாடி பழனிசாமி. என்ன காரணம், எதற்காண்டி பதுங்கி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா, நேற்றைய தினம், அதாவது நேற்றுக்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னா நமது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுடைய IT wing தொழில்நுட்ப பிரிவுன்னு சொல்லுவாங்கல்ல, அதோடைய அந்த தொழில்நுட்ப பிரிவுடைய ஆலோசனை கூட்டம் என்பது போட்டிருக்கிறார். அந்த சமயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக நாம் வெற்றி பெற வேண்டும், அதற்குரிய வேலைப்பாடுகளை நாம் இப்போதிருந்தே பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வேகப்பட்ட வேலைகளை பேச ஆரம்பித்திருக்கிறார். அந்த சமயத்தில் ஒரு டிஜிட்டல் பலகையை திறந்து வைக்க ஆரம்பித்திருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி. அப்ப எங்கிருந்து வந்தது என்று தெரியாமல் ஒரு செல்போன் என்று எடப்பாடி பழனிசாமியின் மீது மிக வேகமாக விழுந்திருக்கிறது. உடனே பதறி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அவ்வளவு காவலர்கள், அதே போல அதிமுக தொண்டர்கள், முக்கியமான தலைவர்கள், அவர்கள் அத்தனை பேர் இருந்துமே எப்படி செல்போன் என்பது நம் மேல் விழுந்தது, அது யாருடைய செல்போன் என்பது கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட முடியலையே, அப்ப இது வேண்டுமென்றே எரியப்பட்ட ஒரு செயல் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அந்த நிகழ்ச்சியை வேக வேகமாக முடித்துக் கொண்டு சேலத்தில் இருக்கக்கூடிய அவருடைய சொந்த வீட்டிற்கு போயிருக்கிறார். வீட்டிற்கு போன நபர் இன்று வரைக்கும் வெளியிலே தலைகாட்டவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது அப்படின்னு. ஆக மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமியுடைய வேண்டுமென்றே வீசப்பட்ட நபர் யார் அப்படிங்கிற தகவல் பார்த்தீங்கன்னா இன்று வரைக்கும் வெளியாகவே இல்லை. அது யார் வீசினது, அதிமுகவினரே வீசினாங்களா அல்லது ஓபிஎஸ் தரப்பா மற்ற நபர் வீசினாங்களா அப்படிங்கிற தகவல் கூட இன்று வரைக்கும் வெளியாகாமல் தான் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.